nilakadalaipooranamkozhukattai ready பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மேல் மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கிற தண்ணி ஊற்றி மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பீனட்ஸை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சட சடன் வெடித்து வந்ததும் தட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கப்பளவு பீனட்டுக்கு அரைக்கப்பளவு வெல்லம் சேர்த்து மறுபடியும் மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் பூவும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச நிலக்கடலை பூரணத்தை சேர்த்து 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவலை மிக்சியில் தனியாக கொடுத்து இது மாதிரிக்க பொடியாக கோட்டிங் கொடுக்குறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. பீனட்ஸை ஃபுல்லாக இது மாதிரிக்க பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை மாவை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு பீனட்ஸ் பாலை உள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக தேங்காய் பூவில் கோட்டிங் கொடுத்து இட்லி பாத்திரத்தில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த நிலக்கடலை பூரண கொழுக்கட்டை ரெடி.